அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைக்கு 27ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அல்லாஹ்வோட கிருபையால Nation Relief Foundation மூலமாக நாடு முழுவதும் ஏராளமான விடயங்கள் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. நோய்கார ஆட்களோட விடயம், அதே போல வீடு இல்லாதவங்க, கஷ்டப்பட்டவங்க, ஏராளமான விடயங்கள். அல்ஹம்துலில்லாஹ், குரூப்பில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், அதே போல ஃபேஸ்புக்கில் பார்த்து உதவி செய்யக்கூடிய சகோதரர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவான் சகோதரர்களே. அந்த அடிப்படையில் நாவலிலிருந்து கிட்டத்தட்ட 20-25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரரை சந்திக்க வந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட 2 வருட காலமாக ஒரு ஆக்சிடென்ட்ல இவரோட கால் வெட்டப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. ஒரு வருட காலமாக வீட்டோடே எந்தவித தொழில்களும் இல்லாம தொழிலுக்கு போய்க்கொள்ள இயலாத நிலைமையில கஷ்டத்தோடு இருந்தாரு. இவங்களுக்கு மூணு புள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆம்பளை புள்ளை இருக்கு சகோதரர்களே. அவங்களோட மனைவியும் நோய்வாய்ப்பட்டவங்க, அவங்களும் நோய்க்கு மருந்துகளை குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இவருக்கு எந்த வருமானம் இல்லாத நிலைமையில ஆரம்பத்தில் இவர் ஒரு ஏரியாவில் கிட்டத்தட்ட இவ்விடத்திலிருந்து 15-20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில வேலை பார்த்து கொண்டிருந்த சகோதரர், அல்ஹம்துலில்லாஹ், அந்த கடை சகோதரர் ஏண்ட கடைக்கு வந்திருங்க இந்த கால் வருத்தத்தோடையும் கால்களை போட்டுக்கொண்டு ஊண்டி கொண்டு போய் அந்த கடையில வேலை பார்க்கிறார். முதலாவது அல்லாஹு தாலா அந்த கடை உரிமையாளருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும், அவங்களோட தொழில முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும். அந்த கடை தொழிலாளியுடைய தாய் தந்தையர் யார் கபராளியாக இருக்கிறாங்களோ அவங்களோட கபரை பிரகாசமாக்குவாயாக. அதே போல அவங்களோட கடையில பரக்கத்து செஞ்சிரியா அல்லாஹ். ஏன் என்றால் சகோதரர்களே, இன்றைக்கு இப்படி கால் இயலாத நிலைமையில யாரும் கடைக்கு சேர்த்து கொள்ள மாட்டாங்க. நல்ல உள்ளம் படைத்த அந்த சகோதரர் மாஷா அல்லாஹ் இவரை சேர்த்து கொண்டிருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களே, இவர் போகக்கூடிய இடத்துக்கு வாகன வசதிகள், பஸ் வசதிகள், எந்த வசதிகளும் இல்லை. கிட்டத்தட்ட இவ்விடத்திலிருந்து போறண்டா ரொம்ப தூரத்துக்கு சகோதரர்களே இவர் நடந்து போகணும், அல்லது போற வாகனத்தில் ஏறணும், அல்லது போற லொரியில் ஏறணும். இவருக்கு அந்த நிலைமை கஷ்டம் சகோதரர்களே. கால் கூட இப்போது புண்ணாகி கொண்டிருக்கிறது. அதனால சகோதரர்களே, இந்த புள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காக, இந்த புள்ளைகளுக்கு செலவுக்கு கொடுக்கணுமே என்ற எண்ணத்தோடு இவர் தொழிலுக்கு போய் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நல்ல கைகாலில் நல்ல பலங்கள் இருக்குது, கடகடையாக யாசகம் கேட்டு திரிந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சகோதரர் கால் இல்லாமல் கூட தாண்ட புள்ள மனைவிக்காக வேண்டி சம்பாரிச்சு கொடுப்பதற்காக வேண்டி இவர் ஒரு தொழிலுக்கு போய்க்கொண்டிருக்கிறார் சகோதரர்களே. நாங்க இவருக்கு குறைஞ்சது ஒரு 3 லட்சம் ரூபாய் பொறுமதி வாய்ந்த ஒரு மோட்டார் பைக் கொண்டு எடுப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அனைத்து சகோதரர்களும் கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் 30 பேர் சேர்ந்தா 3 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பைக் கொண்டு எடுத்துக்கொள்ளேலும். 5,000 ரூபாய் ஒரு 60 பேர் நாங்க சேர்ந்தோம்னால் மாஷா அல்லாஹ் இவருக்கு ஒரு பைக் கொண்டு எடுத்திருந்தால் இவர் நேரத்துக்கு தொழிலுக்கு போயிடுவார், நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவார். இல்லைன்னா ராவ் 10, 11 மணி ஆகும் சகோதரர்களே இந்த வீடு திரும்பி இந்த இடத்துக்கு வாரத்துக்காக வேண்டி. அதனால சகோதரர்களே, யாரும் இதுக்கு உதவி செய்ய விரும்பினால் உங்களுடைய பின் நம்பர் போடப்பட்டு எனக்கு இந்த அமௌண்ட்டை தந்துன்னு சொன்னால், கடைசியாக இந்த வாகனத்தை வாங்கி கொடுத்ததுக்கு பிறகும் இதுக்கு யார் யாரெல்லாம் நீங்க உதவி செய்தீங்களோ அதையும் காட்டப்படும் சகோதரர்களே. அதனால இப்படிப்பட்ட சகோதரருக்கு நாங்கள் உதவி செய்வது மூலமா அல்லாஹு தஆலா இந்த மாதிரி சதக்காக்கள் செய்வது மூலமாக உங்களுடைய ஜக்காத் சல்லிலிருந்து கூட கொடுத்தாலும் இது பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒரு விடயம் சகோதரர்களே. நாளை கியாமத்து நாள்ல நிழல் தேடி தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாள் சகோதரர்களே, நாங்க கொடுக்கக்கூடிய இந்த தான தர்மங்கள் சதக்காக்கள் நாளை எங்களுக்கு நிழல் தரக்கூடியது சகோதரர்களே. நிரந்தரமாக அங்க வாழ போறோம் சகோதரர்களே. ஆகிரத்துடைய வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை சகோதரர்களே. இந்த உலகத்துல நாங்க இருந்துட்டு போயிருவோம். யாரும் சரி இவருக்கு முன் வந்து நான் ஒரு மோட்டார் பைக் நான் எடுத்து தாரேன் அல்லது ஒரு த்ரீ வீல் எடுத்து தாரேன் சொன்னாலும் அவருக்கு த்ரீ வீல் ஓட தெரியும் சகோதரர்களே. அதுலயாவது சம்பரிச்சு கொள்ளுவாரு. போற வார வழியில வாகனத்துல ஏத்திட்டு வந்தாலும் ஒரு ஆளுக்கு 100 ரூபா 150 ரூபா கிடைக்கும் சகோதரர்களே. அதனால இதுக்கு உதவி செய்ய முன்வாங்க சகோதரர்களே. நாங்க இந்த உலகத்துல இந்த மாதிரி சேவைகள் செய்வது மூலம் தான் அல்லாஹு தாலா எங்களுக்கும் இப்படிப்பட்ட நோய்கள் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். நல்ல ஆரோக்கியமாக விவசாயம் செய்து கொண்டு கடையில வேலை பார்த்து கொண்டிருந்த சகோதரர் இன்றைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறாரே. அவரோட பொறுமைக்காக வேண்டி நாங்கள் துவா செய்து கொள்வோம். அவரோட மனைவிக்காக வேண்டி துவா செய்து கொள்வோம். அவங்களோட பிள்ளைகளுக்காக நான் துவா செய்து கொள்வோம். இந்த சகோதரரோட ஆயுளை நீடித்து இந்த உலகத்துல கண்ணியமான முறையில இந்த பிள்ளைகளுக்கும் எந்த குறைகளும் இல்லாம வாழ்வதற்காக நாங்கள் ஒவ்வொருத்தர்களும் துவா செய்து கொள்வோம். இதுக்கு உதவி செய்யக்கூடிய சகோதரர்கள் யாரும் இருந்தால் இவருடைய தனிப்பட்ட முறையில நான் இவருடைய கண்டாக்ட் நம்பரை தாரேன், பேசிக்கொள்ளுங்க சகோதரர்களே. பேசி அவருக்கு உண்டான உதவி செய்கிறேன்றால் என்னோட கண்டாக்ட் பண்ணி இவருக்கு நீங்க சல்லி போட்டாலும் எவ்வளவு போட்டுன்னு சொல்றதை செல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த அமௌண்ட்டை சேர்த்து ஒரு மோட்டார் பைக் கொண்டு எடுப்பதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்வோம். நீங்க இவருக்கு எடுக்கக்கூடிய மோட்டார் பைக்கை நீங்க கீழே வீடியோக்களில் பார்த்து கொண்டிருப்பீங்க. இவர் பஸ்ஸில் எப்படி போறார், எவ்வளவு கஷ்டப்பட்டு போறாருங்கிறதையும் கீழே பார்த்து கொண்டிருப்பீங்க சகோதரர்களே. இதுக்கு பிறகு உதவி செய்யக்கூடிய சகோதரர்கள் யாரும் முன் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யுங்க. இந்த வீடியோக்களை நாங்க தனவந்தர்களுக்கு ஷேர் பண்ணி அவர்கிட்ட இருந்து உதவிகளை பெற்றெடுத்து கொடுத்தோம்னா அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.